வணக்கம் அன்பான நேயர்களே, எங்கள் சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் செல்லப் போகும் ஆன்மீக பயணம் சென்னை அருகிலுள்ள திருமழிசை நகரத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஜகன்னாத பெருமாள் திருக்கோவில். இது வைஷ்ணவம் சார்ந்த மிக முக்கியமான 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். கோவிலின் வரலாறு, ஸ்தல புராணம், பெருமாள் அருளிய சிறப்புகள், வருடாந்திர திருவிழாக்கள் ஆகியவற்றை விரிவாக பார்க்கப் போகிறோம். ஆகையால் வீடியோவை கடைசி வரை தவறாமல் பாருங்கள். கோவிலின் அடிப்படை தகவல்கள். கோவில் பெயர் ஜகன்னாத பெருமாள் திருக்கோவில். இடம் திருமழிசை, சென்னை மாவட்டம். மூலவர் ஜகன்னாத பெருமாள், அதாவது விஷ்ணு. தாயார் தாயார் தாயார், அதாவது திருமாகள். விமானம் சுபானந்த விமானம். தீர்த்தம் திருமழிசை தீர்த்தம். பிரசித்தி திருமழிசை ஆழ்வாருடன் தொடர்புடைய திவ்ய தேசம். வரலாற்று பின்னணி. திருமழிசை எனப்படும் இவ்வூரின் பெயரே திருமழிசை ஆழ்வாருடன் தொடர்புடையதாகும். இங்கு உள்ள பெருமாள் ஜகன்னாத பெருமாள் என அழைக்கப்படுகிறார். ஸ்தல புராணம். ஒரு காலத்தில் பிரம்மா வேத யாகம் நடத்திக் கொண்டிருந்தார். அப்போது விஷ்ணு அவரை தரிசித்து யாகத்தின் வெற்றிக்காக ஜெகநாதனாக அருள் புரிந்ததாக கூறப்படுகிறது. அதனால் இங்கு ஜகன்னாத பெருமாள் என அழைக்கப்படுகிறார். மேலும் திருமழிசை ஆழ்வார் இங்கு பிறந்த காரணத்தால் இந்த தலம் மிகுந்த புண்ணியத்தை பெற்றுள்ளது. திருமழிசை ஆழ்வார் தொடர்பு. திருமழிசை ஆழ்வார் 12 ஆழ்வார்களில் ஒருவர். அவர் இங்கு பிறந்ததால் இந்த தலம் திருமழிசை ஆழ்வார் அவதார ஸ்தலம் என்றும் போற்றப்படுகிறது. அவருடைய அருளிசை பாடல்கள் இன்றும் இங்கு ஓங்கிக் கொண்டிருக்கின்றன. கோவிலின் கட்டடக்கலை. சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்க மன்னர்களால் விரிவுபடுத்தப்பட்ட கோவில். ராஜகோபுரம், கருவறை, பிரதான மண்டபம் ஆகியவை தனித்துவமானவை. கோவிலின் விமானம் சுபானந்த விமானம். கோவில் தீர்த்தம் திருமழிசை தீர்த்தம். சிறப்புகள். ஜகன்னாத பெருமாள் சன்னதி மங்களகரமான சிரிப்புடன் அருள் புரிகிறார். தாயார் திருவுருவம் பரிபூர்ண கருணையுடன் தரிசனம் அளிக்கிறார். திருமழிசை ஆழ்வாளுக்கான தனி சன்னதி உள்ளது. நவகிரகங்கள் மற்றும் யோக நரசிம்மர் சன்னதி உள்ளதால் பக்தர்கள் பாப நிவர்த்திக்காக வருகை தருகிறார்கள். சந்திர சூரிய கிரகண நாட்களில் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. திருவிழாக்கள். ஆண்டு திருவிழா வைசாக மாதத்தில், அதாவது ஏப்ரல் மே மாதத்தில் நடைபெறும் இரண்டாம் கட்ட சதுர்தசி. ஆழ்வார் திருநக்ஷத்திர விழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பவித்ரோத்சவம், பங்குனி உத்திரம், கார்த்திகை தீபம் போன்றவை சிறப்பாக நடைபெறுகின்றன. சிறப்பு தரிசனம். வெள்ளிக்கிழமைகள் மற்றும் பூரணிமா நாட்களில் பெருமாள் தரிசனம் செய்தால் எல்லா விருப்பங்களும் நிறைவேறும் என்று நம்பப்படுகிறது.
பக்தர்கள் அனுபவங்கள். பல பக்தர்கள் திருமண தடை நீங்கி திருமணம் நடந்தது, பிள்ளை பேரி கிடைத்தது, வேலைவாய்ப்பு, கல்வி முன்னேற்றம் ஆகியவற்றில் சிறப்பான அனுபவங்கள் பெற்றதாக பகிர்ந்துள்ளனர். இத்தலம் ஒரு அபிஷ்ட வரத தலம் என கருதப்படுகிறது. அன்புடையீர், இவ்வாறு திருமழிசை ஜகன்னாத பெருமாள் திருக்கோவில் குறித்து விரிவாக அறிந்தோம். இது ஒரு 108 திவ்ய தேசம். மேலும் திருமழிசை ஆழ்வாரின் அவதார ஸ்தலம் என்பதால் மிகுந்த பவித்திரமான தலம். உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். பெல் ஐகான் அழுத்தி எங்கள் அடுத்த ஆன்மீக வீடியோ அறிவிப்பை உடனுக்குடன் பெறுங்கள். அடுத்த ஆன்மீக பயணத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.